வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் தரம் பத்து அலகு ஒன்று கணிதம் தின் சுற்றளவு என்ற பாடத்தில் அரைவட்டத்தின் சுற்றளவு பற்றி பார்ப்போம். அரைவட்டம் என்பது ஒரு முழு வட்டத்தினை விட்டத்தினூடாக பிரிக்க கிடைப்பதுதான் என்னது? அரைவட்டம். இந்த அரைவட்டத்தின் மைய கோணம் எவ்வளவு? நூற்றி எண்பது பாகை. நாங்கள் மைய கோணத்தை தீட்டாண்டு நாங்கள் பயன்படுத்துவோம். ரைட். அரைவட்டத்தின் வில்லின் சுற்றளவை காண்பதற்கு சமன்பாடு வந்து முன்னூற்றி அறுபதின் மேல் மைய கோணம் தர டூ பை ஆர். நாங்கள் இப்போ அரைவட்டத்தின் வில்லின்ற நீளத்தை காண்றதுக்காக மைய கோணம் எவ்வளவு? அரைவட்டத்தின் நூற்றி எண்பது பாகை தர டூ பை ஆர். இதை நாங்கள் சுருக்கலாம். நூற்றி எண்பதையும் முந்நூற்றி அறுபதையும் நூற்றி எண்பதையும் முந்நூற்றி அறுபதையும் சுருக்கலாம். நூற்றி எண்பதால் சுருக்குனா ஒன்று கீழ் இரண்டு தர டூ பை ஆர். இதை நாங்கள் சுருக்குவோம் பை ஆர். ஒரு அரை வட்டத்தின் வில்லின் நீளத்துக்கான சமன்பாடு பை ஆர். அரைவட்டத்தின் சுற்றளவை காண்றதுண்டா என்ன? இந்த வில்லின் நீளமும் இந்த விட்டத்தின் நீளமும் வரும். அப்ப ஒரு வட் ஒரு அரை வட்டத்தின் சுற்றளவுக்கான சமன்பாடு வில்லின் நீளம் சக விட்டத்தின் நீளம். நாங்கள் அடுத்த அரை வட்டத்துடன் தொடர்புடைய வினாக்கள் பற்றி பார்ப்போம். முதலாவது கேள்வி, ஏழு சென்டிமீட்டர் அரையுடைய அரைவட்ட அடரின் வில்லின் நீளத்தை காண்க. இரண்டாவது கேள்வி, அடரின் சுற்றளவை காண்க. ரைட், வில்லின் நீளத்தை காண்பதற்கான சமன்பாடு என்ன? Pi r. Pi r. பையின்ற பெருமானம் உங்களுக்கு தெரியும் என்னது? இருபத்தி ரெண்டுங்கு ஏழு. இந்த அரைவட்டத்தின் ஆறு எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். ஆகவே ஏழு சென்டிமீட்டர் ஆரையுடைய அரைவட்டத்தின் வில்லின் நீளம் இதை சுருக்குவோம். சுருக்குனா இந்த ஏழையும் இந்த ஏழையும் வெட்டலாம். ஒரு முறை, இங்கேயும் ஒரு முறை. ஆகவே மீதம் இருக்கிறது என்ன? இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ரைட், ரெண்டாவது கேள்வி கேட்கிறான், அடரின் சுற்றளவை காண்க. ரைட், ஒரு அரைவட்ட அடரின் சுற்றளவை காண்பதற்கான சமன்பாடு பையார் சக டூ ஆர். பையார் நாங்கள் முதற்களிலேயே கண்டுட்டோம். வில்லின் நீளம் எவ்வளவு? இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். டூ ஆர் என்பது என்னது? விட்டம். இந்த அரைவட்ட அடரின் விட்டத்தின் நீளம் எவ்வளவு? பதினாலு சென்டிமீட்டர். டி சமன் எவ்வளவு? பதினாலு சென்டிமீட்டர். இல்லை நாங்கள் விட்டத்தை வைக்காம ஆரையை வச்சு காணுவோம்டா என்ன செய்வோம்? இரண்டால பெருக்குவோம் ஆரையை. ஆறு எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். ரைட், சுருக்குனா இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் சக ஏழு ரெண்டு பதினாலு சென்டிமீட்டர். ரெண்டையும் கூட்டுனா கிடைக்கிறது விட எவ்வளவு? முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். ஆகவே ஏழு சென்டிமீட்டர் அரையுடைய அரைவட்ட அடருண்ட சுற்றளவு முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். ரெண்டாவது கேள்வி, தரப்பட்ட உருவின் ஆரை பதினாலு சென்டிமீட்டர் எனில். முதலாவது கேள்வி கேட்கிறான், வில்லின் நீளம் யாது? இவ வில்லின் நீளம்ன்றது எது? இவ வில்லின் நீளத்துக்கான சமன்பாடு எங்களுக்கு தெரியும் என்னது? Pi R. பையின் பெருமானம் இருபத்தி ரெண்டுங்கு ஏழு. ஆறு எவ்வளவுன்னு சொல்லியிருக்கு? பதினான்கு சென்டிமீட்டர். ஆறு எவ்வளவு? பதினாலு சென்டிமீட்டர். ரைட், சுருக்குங்கோ. ஏழையும் பதினாலையும் வெட்டலாம். நாலு ஏழு ஒரு முறை, ஏழு ரெண்டு முறை. ரைட், இதை பெருக்கி போட்டா இருபத்தி ரெண்டு தர ரெண்டு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். ரெண்டாவது கேள்வி கேட்கிறான், அடரின் சுற்றளவு யாது? ரைட், சுற்றளவுக்கான சமன்பாடு தெரியும் எங்களுக்கு, பை ஆர் சக டூ ஆர். பை ஆர் வில்லின் நீளம் கண்டுட்டா எத்தனை? நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். நாங்கள் டூ ஆரை காணுவோம். இரண்டு தர அரைக்கு பதிலாக ஆறுக்கு பதிலாக பதினாலு சென்டிமீட்டர்.
ரைட், சொல்லுங்கோ. நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் சக இரண்டு தர பதினாலு இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் கூட்டினால் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். மூன்றாவது கேள்வி, அருகே தரப்பட்டுள்ள உருவில் நடுவிலுள்ள சிறிய அரைவட்டத்தின் ஆரை பதினாலு சென்டிமீட்டர் ஆகவும் இருபுறமும் உள்ள சிறிய அரைவட்டங்களின் ஆரை சமனாகவும் உள்ளன. தரவுகளுக்கு அமைய உருவின் சுற்றளவை காண்க. ரைட், நாங்கள் இந்த உருவின் சுற்றளவை காணுறதுக்கு இந்த வட்டத்தின் ஆரையை காணணும். இந்த வட்டத்தின் ஆரையை எப்படி காணுவோம்? இந்த பெரிய அரை விட்டம் தந்து விட்டத்தின் நீளம் தந்திருக்கு, நடுவில் இருக்கிற சிறிய அரை வட்டத்தின் அரையின் நீளமும் தந்திருக்கு. ரைட், என்னன்னு காணுவோம். இந்த விட்டத்தை நாங்க டி என்று வைப்போம். இவர் டி என்றா இவரும் டி, ஏன் ரெண்டு பேரும் சமன் என்று சொல்லிடுவோம். ரைட், இந்த பெரிய வட்டத்தின் விட்டம் தின் நீளம் தந்திருக்கு ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். அவர் என்னென்று கிடைக்கும்? இந்த டியை கூட்டணும், அடுத்து இந்த சிறிய வட்டத்தின் பதினாலு சென்டிமீட்டர் அரையுடைய வட்டத்தின் விட்டத்தின் நீளம் இந்த டி, இவ்வளத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் கிடைக்கும். அப்ப டி சக சிறிய பதினாலு சென்டிமீட்டர் ஆரையுடைய வட்டத்தின் விட்டத்தின் நீளம் எவ்வளவு? இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் சக டி. இவ்வளத்தையும் கூட்டினா என்ன வரும்? ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். ரைட், இவர் இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி நாங்கள் என்னத்தை காணுவோம்? டியை காணுவோம். டூ டிஸ் பிளஸ் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் சமன் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இதை இவரை வச்சுக்கொண்டு நாங்கள் எழுவாய் மாற்றம் செய்து டியை காணுவோம். ஐம்பத்தி ஆறுல இருந்து இங்க கூட்டி கொண்டிருக்கிற இருபத்தி எட்டு இல்லாம செய்யணும்டா என்ன செய்யணும்? கழிக்க வேணும். இங்க சமனுக்கு இங்கால கழித்தோம்டா அங்காலையும் என்ன செய்யணும்? கழிக்க வேணும். அப்ப ஐம்பத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு சென்டிமீட்டரை கழிச்சா டி கிடைக்கும். அப்ப ரெண்டு வட்டத்தின் விட்டத்தின் நீளம் கிடைக்கும் எவ்வளவு? இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இதுல இருந்து காணுவோம் டியின் நீளம் பதினாலு சென்டிமீட்டர். ஒரு சிறிய அரைவட்டத்தின் விட்டத்தின் நீளம் பதினாலு சென்டிமீட்டர் ரெண்டா ஆறு எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர்.
அரை எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். அப்ப இந்த சிறிய அரைவட்டத்தின் அரையை கண்டுட்டோம் ஏழு சென்டிமீட்டர். ரைட், அப்ப நாங்க சுற்றளவை காணுவோம். சுற்றளவை காண்றதுக்கு என்னது? பெரிய வட்டத்தின் வில்லின் நீளம், சிறிய வட்டத்தின் வில்லு நீளம், நடுவின்ற வில்லு நீளம், இந்த வில்லு நீளம் அவ்வளத்தையும் கூட்டினா சரி. வில்லின் நீளத்தை பை ஆர் ஒன் என்று வைப்போம். இந்த நீளத்தை பை ஆர் டூ என்று வைப்போம். இவர் பை ஆர் டூ என்றா இவரும் பை ஆர் டூ, இது பை ஆர் த்ரீ. கூட்டுவோம். பை ஆர் ஒன் சக பை ஆர் டூ, எத்தனை பை ஆர் டூ? இரண்டு into two plus pi r three. Right, இதுல இருந்து என்னத்தை பொதுவெடுக்கலாம்? பைய பொதுவெடுக்கலாம். பைய பொதுவெடுத்தா R one plus two R two plus R three. பிரதியிடுவோம். பையின்ற பெருமானம் என்னது? இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு. பிராக்கெட்டுக்குள்ள ஆர் ஒன்னின் நீளம் என்னது? விட்டத்தின் நீளம் ஐம்பத்தி ஆறுண்டா அதன் அரைவாசி, அரைவாசி எவ்வளவு? இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் சக இரண்டு தர ஆர் டூ, ஆர் டூ எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர் பிளஸ் ஆர் த்ரீ பதினாலு சென்டிமீட்டர். ரைட், இதை சுருக்குங்கோ. இருபத்தி ரெண்டுங்க ஏழு பிராக்கெட்டுக்கு இருபத்தி எட்டு சக பதினாலு சக பதினாலு சென்டிமீட்டர். சுருக்கினால் இருபத்தி ரெண்டுங்கள் ஏழு தர ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். ஏழுக்கு ஒரு முறை ஏழு எட்டு ஐம்பத்தாறு. ரைட், சுருக்கி வரும் விடை நூற்றி எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர்.
நாலாவது கேள்வி, அருகே தரப்பட்டுள்ள ஒரு சமச்சீர் தன்மை உடையது எனின் அதன் சுற்றளவை காண்க. இந்த ஒரு சமச்சீரானது. ரைட், இந்த வ இது சமச்சீர் அச்சு வழியா வச்சுக்கொண்டு வச்சோம்னா என்ன, ரெண்டு உருவும் சேரக்கூடிய மாதிரி இருக்கு. ரைட், நாங்க இந்த ஒரு பக்கத்தின் சுற்றளவை கண்டு இரண்டால பெருக்கினா என்ன, இந்த உருவின் சுற்றளவை காணுவோம், காணலாம். ரைட், நாங்க முதல்ல இதை காணுவோம். இது இது அறுபது சென்டிமீட்டர், இந்த வில்லின் நீளம் காணணும் எழுபத்தி நாலு சென்டிமீட்டர், இவள் அடி மட்டும் தொண்ணூறு சென்டிமீட்டர். அப்ப சமச்சீரா பிரிச்சா இதுண்ட நீளம் எவ்வளவு, நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். ரைட், நாங்கள் இப்ப சுற்றளவை காணுவோம். அறுபது சென்டிமீட்டர் பிளஸ் இந்த வில்லின் நீளம் காண வேணும். வில்லின் நீளத்துக்கான சமன்பாடு பையார். அவை பையின் பெருமானம் அப்படியே நேரடியாக போடுவோம். இருபத்தி ரெண்டுங்கள் ஏழு, ஆறு எவ்வளவு, ஐம்பத்தி ஆறு இரண்டால பிரிக்க வேணும் சென்டிமீட்டர் சக எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் சக நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இவரை என்ன செய்யணும், இது ஒரு பக்கத்தின் சுற்றளவு. இவரை எத்தனையால பெருக்க வேணும், இரண்டால பெருக்க வேணும். சுருக்குவம். இரண்டு அறுபது அப்படியே வைத்திருப்போம். சக இவரை நாங்க சுருக்குவோம். சுருக்குனா ஏழு ஒரு முறை, ஏழுக்குள்ள ஒரு முறை, இவர் ஏழுக்குள்ள எட்டு முறை, இரண்டுக்குள்ள ஒரு முறை, இரண்டுக்குள்ள பதினோரு முறை. சுருக்குனா பதினொன்று தர எட்டு, பதினொன்று தர எட்டு எண்பத்தி எட்டு சக எழுபத்தி நாலு சக நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். சுருக்குனா ரெண்டு தர இருநூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் பெருக்கினால் ஐநூற்றி முப்பத்தி நாலு சென்டிமீட்டர். அவை இந்த தள உருவின் சுற்றளவை காண்றதுக்கு நாங்கள் ஒரு சமச்சீர் அச்சு வழியே ஒரு பக்கத்தை கண்டுட்டு இரண்டால பெருக்கினா சரி.
ஐந்தாவது கேள்வி, ஒரு பக்கத்தின் நீளம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஆகவுள்ள சதுர தகடு ஒன்றிலிருந்து ஒவ்வொன்றும் ஏழு சென்டிமீட்டர் ஆரையுள்ள நான்கு அரைவட்ட பகுதிகள் உருவில் காணப்படுகின்ற காணப்படுகின்றவாறு வெட்டி நீக்கப்பட்டுள்ளது. எனின் இவ்வுருவின் சுற்றளவை காண்க. அப்ப ஒரு பக்கத்தின் நீளம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர். ஒரு அரைவட்டத்தின் ஆறு தந்திருக்கு ஏழு சென்டிமீட்டர். ஆகவே விட்டம் எவ்வளவு? பதினாலு சென்டிமீட்டர். ஒரு பக்கத்தின் நீளம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அப்ப அரை வட்டத்தின் விட்டம் பதினாலு சென்டிமீட்டர். ஆகவே எஞ்சி இருக்கிற பகுதியின் நீளம் எவ்வளவு? பத்து சென்டிமீட்டர். இவர் பத்து, இவர் பத்து, இவர் பத்து, இவர் பத்து. ரைட், உருவின் சுற்றளவை காணட்டாம். பி சி டி என்று நாங்கள் பேர் வைப்போம். ரைட், ஏ என்ற இடத்துல இருந்து வில்லின் நீளத்தை நாங்கள் என்ன காணுவோம்? ஃபைவ் ஆர் என்ற இதை போட்டு காணுவோம். அடுத்து இவற்ற நீளம், இவற்ற நீளத்தை நாங்கள் எக்ஸ் என்று வைப்போம். Plus X. Right, இவரை மாதிரி தான் ஒவ்வொரு பக்கமும் இருக்குது பாருங்க. இந்த வில்லின் நீளம், இந்த வில்லின் நீளம் சக எக்ஸ், வில்லின் நீளம் சக எக்ஸ், வில்லின் நீளம் சக எக்ஸ். அப்ப எத்தனை? நாலு தரக்கா பெருக்க வேணும். இவரை கண்டு நாங்க நாலால பெருக்குனா உருவின் சுற்றளவு வரும். ரைட், பிரதி இடுவோம். பையின் பெருமானம் இருபத்தி ரெண்டுங்கு ஏழு, ஆறு எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். சக எக்ஸின் நீளம் நாங்க ஏற்கனவே கண்டுட்டோம், எத்தனை? பத்து சென்டிமீட்டர். இவரை சுருக்கி நாங்க நாலால பெருக்குனா இந்த உருவின் சுற்றளவு வரும். ஏழுக்குள்ள ஒரு முறை, ஏழுக்குள்ள ஒரு முறை பெருக்கினா இருபத்தி ரெண்டு சக பத்து. இவரை நாலால பெருக்கும். முப்பத்தி ரெண்டு நாலால பெருக்குவோம். பெருக்கினால் இந்த உருவின் சுற்றளவு நூற்றி இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். அடுத்த வீடியோவில் ஆரைச்சிறையின் சுற்றளவுகளை பற்றி பார்ப்போம். நன்றி.